அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சனிக்கிழமை karthikai முதல் நாள் மற்றும் முதல் நாளே நமக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. முருகனுக்கு உகந்த நாள். இந்த மாதமே முருகனுக்கு உகந்த மாதம்தான். இந்த நாளன்று நீங்கள் காலை எழுந்த உடனே இந்த ஒரு நாமத்தை சொன்னீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். காலை எழுந்த உடனே சொல்லலாமானா தாராளமாக நாமத்தை நம்ம எந்த இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லலாம், எந்த தடைகளும் கிடையாது. நம்ம அதிகமாக முருகனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு முருகனுடைய அருள் கிடைக்கும். பூஜை செய்தால்தான் நமக்கு முருகனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை, அவருடைய நாமத்தை சொன்னாலே போதும். நம்ம வந்து பவர்ஃபுல்லான ஒரு நாமம் வந்து முருகா அப்படிங்கிறது தான். murukan சொல்ல அத்தனை உள்ள அடங்கியிருக்கு. அதனால் அந்த நாமத்தை சொல்வது ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் நாளைக்கு சொல்ல வேண்டிய நாமங்கள் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த நாமங்கள் சொல்வதனால உங்களுக்கு வந்து பல நன்மைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மன அமைதி கிடைக்கும். murukan உங்கள் கூட இருப்பது போல் உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் உங்களுக்கு. மிக சக்தி வாய்ந்த நாமங்கள். இந்த நாமங்கள் எப்போதெல்லாம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, நீங்கள் காலை எழுந்தவுடன் சொல்லுங்கள், பிறகு குளிக்க போகும்போது கூட சொல்லுங்கள். எந்த நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். சமைச்சிட்டு இருக்கும்போதும் சொல்லலாம். எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். நீங்கள் சொல்ல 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 முருகனுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும், கட்டாயமாக கிடைக்கும். நான் சொல்கின்ற நாமங்கள் உங்களுக்கு வந்து முடியுது அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு நேரம் இருக்க போதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நார்மலாக மற்றவர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் மனசில் அந்த நாமத்தை நினச்சாலே போதும், முருகனுடைய ஆசி கிடைக்கும். என்ன நாமங்கள் அப்படின்னா, இந்த நாமத்தை எத்தனை முறை சொல்ல வேண்டும் அப்படின்னா ஆறு முறை சொல்ல வேண்டும். ஆறு முறை சொல்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு முறை சொன்னால் எது தவறானா கிடையாது, எந்த தவறும் கிடையாது. ஒரு முறை சொல்லலாம். ஆறு முறை சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். எப்போதும் சொல்வது இன்னமும் விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். என்ன நாமங்கள் அப்படின்னா, ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக, ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. இந்த மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்வதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக, அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆறு திருக்கழுத்து உடைய தலைவனுக்கு வணக்கம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். முருகனுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணுறோம். அந்த மாதிரி அர்த்தத்தில் தான் இந்த நாமங்கள். இந்த நாமத்தை நீங்கள் சொல்லும்போது முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாமங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த நாமங்கள் குமரஸ்தவத்தில் நமக்கு இருக்கின்றது. ஆறு முகனை போற்றி போற்றி ஒவ்வொரு ஒவ்வொரு நாமங்களும் இருக்கும். இல்லை முக்கியமான ஒரு சில நாமங்கள் நம்ம சொல்வதனால நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த நாமங்களை சொல்லுங்கள். முருகனுடைய அருள் பெற்று உங்களுக்கு murukan வந்து எல்லா விதத்துலையுமே உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த நாமங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு தெரியும். குமரஸ்தவத்தில் இருக்கிற எல்லா நாமங்களுமே மிக சக்தி வாய்ந்த நாமங்கள். தினமும் அதை சொல்வதனால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். தினமும் டைம் இருக்கிறவங்க முழுவதும் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நான் சொல்கின்ற ஒவ்வொரு நாமத்தையும் ஒவ்வொரு நாள் சொன்னாலே போதும். முருகனுடைய அன்பு நமக்கு எப்போதுமே நம்ம கூடயே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை முதல் நாள் இந்த நாமத்தை சொல்லுங்கள். மற்றும் கார்த்திகை முதல் நாள் சொல்ல வேண்டிய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் இதெல்லாம் நிறையா இருக்கின்றது. நான் காயத்ரி மந்திரம் கொடுத்துருக்கேன், அது வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம், சேனலில் இருக்குது. மற்றபடி வந்து என்ன நான் எப்படி வழிபாடு செய்யணும் கார்த்திகை முதல் நாள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இதிலெல்லாம் எது எளிமையாக இருக்கோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முருகனுடைய ஆசை வந்து எளிமையாக செய்தாலும் நமக்கு கிடைக்கும், மனசார நினைச்சாலும் முருகனுடைய அருள் கிடைக்கும், பூஜை செய்தாலும் முருகனுடைய அருள் கிடைக்கும். நமக்கு எப்படி தோதுப்படுதோ அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள் முருகனுக்கு எந்த நாமத்தை நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.